Hi hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்தில் நம்ம உடலை பாதிக்கு பாதியாக குறைக்கக்கூடிய, நம்ம உடலில் வேகமாக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்கை வெறும் வீட்டில் இருக்கிற மூணே மூணு பொருளை வச்சு, அதுவும் சமைக்கிறதுல இருக்கக்கூடிய பொருளை வச்சு மட்டுமே இந்த ஜூஸை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன். இந்த மூணு பொருளுமே நம்ம வீட்டு சமையக்கட்டில் எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன், ரெண்டாவது மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், மூணாவது இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த மூணு பொருளுமே நம்ம உடலில் இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளை அகற்ற ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மூணு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஒரு அகல பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சாச்சு. வச்சோடனே நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு 2 நிமிஷம் இது கொதிக்கட்டும். நான் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வர ஸ்டார்ட் ஆகும். அந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த லெமன், அதாவது நீங்கள் லெமன் ஜூஸ் எடுக்க வேணாம், இந்த மாதிரி ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா லெமன் ஜூஸில் தான் அவ்வளோ சத்து இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை காட்டிலுமே அதோட தோல்லையும் அவ்வளோ விதமான சத்துக்கள் அடங்கியிருக்கு. நம்ம அந்த தோலையுமே வேஸ்ட் ஆக்காமல் நம்ம அதில் சேர்த்துக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு எடுத்து வச்சிருக்கிற இந்த மஞ்சள் பொடி ரொம்ப சேர்க்க வேணாம், தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சு அதோட லெமனோட ஃப்ளேவர்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது. இந்த ஹீட்டே போதும் நம்ம குடிக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த ஹீட்லேயே குடிச்சிருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண வேணாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹனி மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஹனி இல்லை, ஸோ நான் சேர்க்கல. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படியே குடிக்கனாலும் குடிக்கலாம். இப்படி தொடர்ந்து வாரத்தில் ஒரு 3 நாள் மட்டும் பண்ணிப்பாங்க. அதாவது வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் உடல் எடை குறைஞ்சிருக்கும். உங்கள் உடல் எடையில மாற்றம் காண்பீங்க. இது எல்லாமே ஒரு மாதத்துக்குள்ளே நடக்கும். இதில் அப்படிப்பட்ட 3 பொருள் தான் சேர்த்துருக்கோம். அந்த 3 பொருளுமே நம்மளுடைய வெயிட்டை குறைச்சி நம்மளை ரொம்பவே அழகான பர்சனாக மாற்றக்கூடிய பொருட்கள் தான். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.